இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/02/2025 dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன கொடுத்தோம்னா நேற்று வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோமா, அதே மாதிரி நமக்கு அருமையாக கொடுத்துருந்தாங்க. 32 651 இது ஃபஸ்ட் ரிசல்ட்டுங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பரும் அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டு நமக்கு கண்டிப்பாக நமக்கு 31 835ன்னு அடிச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 661 995. இதுதான் நமக்கு அடிச்சதுங்க. பேசிக்காக ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு அருமையான வின்னிங் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 நம்பருமே இதில் மேட்ச் ஆனிச்சு, இதில் 2 நம்பருமே அழகாக மேட்ச் ஆனிச்சு. சரிங்களா? அது போக நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், அதாவது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மணி ஷோவில் என்ன மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக இன்றைக்கி 19ஆம் தேதி என்ன மாதிரியான பெண்டிங் நம்பர் இருக்குது, ரொம்ப முக்கியம் பெண்டிங் நம்பர். அதாவது A board, B board, C board 3 ட்ராவுக்குமே நமக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 8, பி போர்டில் 21, சி போர்டில் 1. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 13, சி போர்டில் 7. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து 36. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் வந்து 5. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் 6. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் 3. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரில் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 10, சி போர்டில் 14. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 22, சி போர்டில் வந்து 26 நாள் ஆச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 2, சி போர்டில் 12. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 4, சி போர்டில் உங்களுக்கு 2. சரிங்களா? ஆக்சுவலாக வந்து நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பர் 3 ஷோவுக்குமே, அதாவது 6 மணிக்கும் 1 மணிக்கும் அதே மாதிரி 8 3 ஷோவுக்குமே சேர்ந்து பெண்டிங் தான். ஒவ்வொரு ட்ராவுக்கும் தனியாக பெண்டிங் வராது, எல்லா ஷோவுக்கும் சேர்ந்த மாதிரி தான் நமக்கு பெண்டிங் வரும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ட்ரா நமக்கு 095, அதாவது 195ன்னு வந்திருக்கு. இந்த 195க்கு நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு 0 0 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1க்கு 0 அப்படிங்கிறது நமக்கு 6 மணி ஷோவில் செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். மெயினாக எனக்கு 1ஆம் நம்பருக்கு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இல்லைங்க எனக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 செட் ஆகுதுங்க நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லைன்னா 4 நம்பர். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சின்ன நம்பர். சரிங்களா? இதை விட இன்னும் கொஞ்சம் சின்ன நம்பருக்கு போகலாம், இல்லை கொஞ்சம் பெரிய நம்பர் வரலாம். எனக்கு தெரிஞ்சு 2 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுங்க. சரிங்களா? எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் இதில் வந்து எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்க நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா 1ஆம் நம்பருக்கு எந்த அளவுக்கு 9ஆம் நம்பர் வருமோ, 1ஆம் நம்பருக்கு எந்த அளவுக்கு 4 நம்பர் வருமோ, அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 0, 0க்கு 1. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3ஆம் நம்பர் தான். ஏன்னா 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் தான் வரும். நம்ம நேற்று அதான் சொன்னோம். கண்டிப்பாக என்ன வருதுன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6க்கு 3, அதே மாதிரி 2க்கு 3, 5க்கு 3 எப்படி வேணாலும் விளாண்டாங்க. கண்டிப்பாக 3ஆம் நம்பர் ஆட்டம் வருங்க. ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குங்க, அது ஆடுவாங்க. நேற்றே நம்ம சொன்னோம் பெண்டிங் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது 3 போர்டுமே. கண்டிப்பாக 3ஆம் நம்பர் வரும். நீங்கள் நேற்று யாராவது வீடியோ பக்கத்தில் பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம்னா 2 ட்ராவலையுமே 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதாவது காலையில் ஷோ, அதாவது 6 மணி ஷோவிலையும் 3ஆம் நம்பர் வரணும். அதே மாதிரி 8 மணி ஷோவிலையும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் பி போர்டில் குறிப்பாக வரணும் அப்படிங்கிறது நம்ம நேற்று 8 மணி ஷோவில் சொல்லியிருந்தோம். அது 3ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக, சி போர்டில் பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு. அதே மாதிரி தான் மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா இந்த ஷோவுக்கும் நமக்கு திரும்ப அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் அது மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம 0 கொடுத்துருக்கோம் இல்லையா? 0 வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்கோம்? 4 நம்பர் கொடுத்துருக்கோம். 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது பெண்டிங் நம்பருங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கணக்கை எடுத்துருவோம். எடுத்ததுக்கு அப்புறம் தான் பெண்டிங் நம்பர் என்னங்கிறது தேடுவோம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நம்ம எப்பயுமே அப்படி தான் பெண்டிங் நம்பரை பார்த்துலாம் கணக்கு எடுக்கவே முடியாது. அப்படி கணக்கே வராது. அது வந்தால் உங்களுக்கு வின்னிங் நம்பராக வராது. நம்ம என்ன கணக்குனா பெண்டிங் நம்பரும் இதுவும் சேர்ந்த மாதிரி மேட்ச் ஆகணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் கண்ணை மூடிட்டு நம்பர் எடுக்கிறது மட்டும் வேலையை பாருங்கள். அதுக்கப்புறம் பெண்டிங் நம்பர் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ரிப்பீட் 5 நம்பர் வருதுங்க. யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு ரிப்பீட் வந்து 15ங்கிற நம்பர் எனக்கு திரும்ப ரிப்பீட்டு கிடச்சிது. யாருக்காச்சும் வருதுன்னா எடுங்க எடுங்க. ஏன்னா எனக்கு 50, அதாவது 195க்கு ரிப்பீட் 15 தான் வரணும்னு எனக்கு தோணுது. என்னோட கணக்காக தான் காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா எடுங்க. 035 335க்கு 035ன்னு வரலாம். இல்லை வந்து உங்களுக்கு 415ன்னு வரலாம். 15 நம்பர் 15 1 5ங்கிறது நமக்கு ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க. 2ஆம் நம்பர் நீங்கள் எது வருதோ இல்லையா, 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பாருங்கள், நமக்கு சி போர்டு 5ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கொடுத்துட்டு வராங்களா, மறுபடியும் நமக்கு கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக ஆழத்தில் வரும் 4 நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு வந்து நமக்கு 0 தான் பெண்டிங் நம்பர் கிடையாது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் அதுவும் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஒரு 7 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பர் 0 பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு நேற்று வந்துருந்துச்சு, ஆனால் பெண்டிங் நம்பர் கிடையாது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க நம்பர் அடித்தாங்க அப்படின்னா 36 201. அடுத்தது வந்து நமக்கு 31 38 335. சரிங்க, நேற்று நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. நீங்கள் யாராவது பார்க்காதவங்க போய் பாருங்கள், அருமையாக கொடுத்துருக்கேன். நேற்று வந்து நமக்கு 8 மணி ரிசல்ட் அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். அதே மாதிரி அழகாக மேட்சாக இருக்குது. சரி, ஓகே. அதே மாதிரி இந்த 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகணும்? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. இப்போ நமக்கு 8ஆம் நம்பர் வந்திருக்குங்க. 8ஆம் நம்பருக்கு வந்தால் என்னங்க நம்பர் கொடுப்பாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன கொடுப்பாங்க? 5ஆம் நம்பர் கொடுப்பாங்களா? எஸ், 5ஆம் நம்பர் கொடுப்பாங்க. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. அதை தாண்டி 8ஆம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். 8க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அப்படி வேலைன்னா ஒரு 2ஆம் நம்பர் தாங்க வரும். சரிங்களா? 5க்கு 8, 5க்கு 2 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம்னா அதே மாதிரி இங்கே பாருங்கள். இப்போ நம்ம 8க்கு 5, 8க்கு 2ன்னு கொடுக்குறோம் இல்லையா? அந்த 8ஆம் நம்பருடைய பவர் தான் நமக்கு இப்போ இங்கே எப்படி கொடுக்குறோம் பாருங்கள். அதே 3ஆம் நம்பருக்கு என்ன கொடுக்குறோம்? 3ஆம் நம்பருக்கு அதே மாதிரி 7ஆம் நம்பர் கொடுக்குறோம். 3க்கு 7, அதே 3க்கு 0. புரியுதுங்களா? இப்போ நான் என்ன கொடுக்குறேன்? இதோடைய பவர் எடுத்து இங்கே கொடுத்துருக்காம இதோடைய பவர் இங்கே அப்படி தான் வருது. கணக்கே அப்படி தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 5, 8க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? அதே மாதிரி 3க்கு 0, 3க்கு 7 ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அது எப்பயுமே இது இப்படி தான் மேட்ச் ஆகுங்கிற அந்த கணக்கு. உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா எப்பயுமே வந்து இந்த 8 3 வந்துச்சுனாக்கா அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுக்குள்ளே தான். 5 7 0 2 இதுதான் பெனிஃபிட்டாக மேட்ச் ஆகும். ஏன்னா 3 8ங்கிறது நமக்கு நேர் ஆல்டர்னேட் நம்பர். அப்போ நமக்கு எப்படி தான் வரும்? இப்படி தான் வரும். இதை தான் கனெக்ட் பண்ணி வரும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். நீங்கள் 8ஆம் நம்பர் வந்தால் 0 வரும், 0 வந்தால் 8ஆம் நம்பர் வரும். அந்த கணக்கு. 5 வந்தால் 8ஆம் நம்பர் வரும், 8 வந்தால் 0 வரும், 8 வந்தால் 5 வரும். இதுதான் மேட்ரு. அதே மெத்தட் தான் இங்கே அப்படியே மாற்றி வருது. அதே 3 வந்தால் 3 வந்தால் 7 வருது, 7 வந்தால் 3 வரும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வந்தால் 8ஆம் நம்பர் வரும், 2ஆம் நம்பர் வரும். இப்படி மாறி மாறி தான் வரும். சரிங்களா? அதனால தான் அப்படி கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சேம் டைம் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பருங்க. 5ஆம் நம்பருக்கு இங்கே ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. இங்கே 5ஆம் நம்பருக்கு என்ன வருது? அதே 5ஆம் நம்பருக்கு தான் இங்கே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் தான் இதில் எப்பயுமே இப்படி வரும். அது மாதிரி வருதான்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து 1க்கு 5ன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் நமக்கு என்ன வருங்க? அப்படி 8ஆம் நம்பர் வரும். சரிங்களா? 8ஆம் நம்பர் நமக்கு அப்படியே வரும். அப்படியே 8ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 5க்கு 8. ஏன்னா ஒரு நம்பர் திரும்ப வரும், ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 5க்கு 8ன்னு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம 578ன்னு வரணும். சரிங்களா? 578 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னோட கணக்கு ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இல்லைன்னா அப்படியே இந்த 1ஆம் நம்பர் அந்த 201 இருக்குல்ல, அதே மாதிரி மெத்தடில் 1ஆம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ நாளைக்கு என்ன வருது? 5ஆம் நம்பர் வருதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் வருது, 8ஆம் நம்பர் வருது, 1ஆம் நம்பர் வருது. இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.